வெறும் 9 ரூபா தாங்கண்ணா. இது நமக்கு 9 ரூபா தாங்கண்ணா.
9 ரூபா.
ரொம்ப இது வெறும் 13 ரூபா தான் இந்த ட்ராயர்.
ஓகே. 13 ரூபா.
13 ரூபா தான், வெறும் 13 ரூபா தான். காலர் ஷர்ட்டு, காலர் ஷர்ட் இது வந்து வெறும் 78 ரூபா தாங்க. எல் சைஸு 78 ரூபா தான்.
78 ரூபா.
இதுலேயே நமக்கு எக்ஸல் இருக்குது, டபுள் எக்ஸல் இருக்குது, தனித்தனி சைஸு. நம்மகிட்ட பிளைன் இப்போதைக்கு அவைலபிள் இருக்குது, பேக்கிங்கில் இருக்குது. மற்றதெல்லாம் அடுத்தடுத்து வந்துடும் உங்களுக்கு. அடுத்தது பாப்கார்ன் டிஷர்ட்டுங்க. பாப்கார்ன்லேயே வந்து நமக்கு சொட்டுற டைப் ஃபுல் அண்ட் ஜிப்பர் வரும்.
ஓகே.
உங்களுக்கு வெறும் 145 ரூபா தான். மார்ஸ் டிஷர்ட்டுங்க. மார்ஸ் டிஷர்ட் இது நமக்கு டபுள் ட்ரிபிள் கலர் வருங்க. 115 ரூபா தான். எம்மு, எல்லு, எக்ஸல் 3 சைஸ் வந்துடும். பாக்கெட்டோட வந்துடும். சிங்கிள் கலர் இதுவும் கேட்குறாங்க. எனக்கு கலர் வேண்டாம், 2-3 கலர் வேண்டாங்க, சிங்கிள் கலராக இருந்தால் போதும் அப்படிங்கிறாங்க. அதுக்கு நம்ம பாக்கெட் வச்சு கொடுக்குறோம், பாக்கெட்டோட கேட்பாங்க.
ஓ 60 ரூபா.
இது 60 ரூபா தான் நமக்கு. வெறும் 60 ரூபா தான். 84 ரூபா தாங்க.
84 ரூபா.
84 ரூபா தான். டபுள் எக்ஸல் சைஸ் ஏதோ நமக்கு 94 ரூபா தான்.
ஆமாம்.
பெரிய சைஸ் வெறும் 94 ரூபா தாங்க.
94 ரூபா.
லைக்ரோங்க. லைக்ரோலேருந்து மிலிட்ரி டாப் இது நல்லா இருக்கும். மிலிட்ரியில் மிலிட்ரி ஃபேப்ரிக் உங்களுக்கு சாஃப்டாக இருக்கும். 3 உங்களுக்கு 10 கலர் வந்துடும். 10 10 கலர் வந்துடும். உங்களுக்கு வெறும் 78 ரூபா தாங்க.
70. ஹலோ மக்களே, welcome back to our channel. இப்போ நம்ம எங்கே வந்து பார்த்தீங்கன்னா திருப்பூரில் சூப்பரான ஒரு கார்மெண்ட்ஸ் தாங்க வந்திருக்கோம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 3000 ரூபாய் தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஷாப்பே வச்சிடலாம். அதாவது கிட்ஸ் வேர் மட்டும் நீங்கள் பண்ணுற மாதிரி இருந்தால் வெறும் 3000 ரூபாய் இருந்தால் போதும், நீங்கள் ஒரு முதலாளியே ஆயிடலாம். இல்லை நான் மென்ஸ் வேரை சேர்த்து பண்ண போகிறேன், கிட்ஸ் வேர் மென்ஸ் வேரை சேர்த்து பண்ண போகிறேன்னா நீங்கள் ஒரு மென்ஸ் வேர் வாங்கணும்னா குறைஞ்சது 5000 ரூபாய்க்கு மேலே தான் இருக்கணும். ஏன்னா அதுக்குன்னு ஒரு பட்ஜெட் ஒதுக்கியிருக்காங்க, அதுக்குன்னு ஒரு கேட்லாக் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப குறைஞ்ச முதலீட்டில் நான் கிட்ஸ் வர மென்ஸ் வேரை சேர்ந்து பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு கடைக்கு தான் உங்களை நான் கூப்பிட்டு வந்திருக்கேன். இது வந்து wholesale market, wholesale shop. So அதுக்கு முன்னாடி இந்த ஷாப்போட அட்ரஸ் அண்ட் லொகேஷன் எங்கே இருக்குன்னு கேட்டிருப்போம். அண்ணா வணக்கண்ணா, எப்படி இருக்கீங்க?
அஸ்ஸலாமு அலைக்கும். நல்லா இருக்கேன் எல்லா.
ஓகே, உங்களது ஆல்ரெடி நான் யூடியூப்ல வீடியோ பார்த்துருக்கேன். ஸோ நம்ம ஷாப்போட அட்ரஸ் லொகேஷன் சொல்கிறேங்க.
ஓகே, நம்ம ஷாப் வந்து நமக்கு எஸ்வி காலனிங்கண்ணா. எஸ்வி காலனிங்கன்னா திருப்பூர் புது பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில், மேட்டுப்பாளையம் ஸ்டாப்புக்கு பேக் சைடு ஒரு 2 வீதி தள்ளி தான். ஓகேங்கண்ணா.
ஓகே, நான் இங்கே நம்ம என்னென்ன பண்ணிட்டு இருக்கோம், கிட்ஸ் வேர் எடுக்கணும்னா எவ்வளோ ஒரு அமௌண்ட் இருக்கணும், இப்போ மென்ஸ் வேர் ஒருத்தவங்க பண்ண போறாங்கன்னா அவங்களுக்கு நம்ம என்ன மாதிரி பட்ஜெட்ல கொடுக்குறோம்,
ஆனால் கிட்ஸ் வேர் எடுத்திங்கன்னா ஒரு 3000 3500 இருந்தால் நீங்கள் அல்ஹம்துலில்லாஹ் இந்த தொழில் ஸ்டார்ட் பண்ணிடலாங்கண்ணா. வீட்டில் இருந்தும் பண்ணிக்கலாம். நீங்கள் ஷாப் வச்சு பண்ணணும்னா ஒரு 5000 ரூபாய்க்கு மேலே போனால் தான் அது நமக்கு கொஞ்சம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக பண்ண முடியும். ரொம்ப சின்ன அமௌண்ட் இருந்தால் கடையில் வச்சு பண்ண முடியாது. ஸோ கடையில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும்னா ஒரு 5000 ரூபாய்க்கு மேலே அதிகமாக வச்சுருந்தா தான் உங்களால் ரீச் ஆகிற மாதிரி நீங்கள் பண்ண முடியும். அந்த மாதிரி நம்ம ஐட்டம் நிறையா பண்ணிகிட்ருக்கோம். அடுத்தடுத்து காமிக்கலாம் இன்ஷால்லா.
இப்போ கொரியர்லாம் எப்படின்னு அதை சொல்லிடுங்கண்ணே.
ஆனால் கொரியர் வந்து நம்ம கொரியர் மேக்ஸிமம் தவிர்த்துக்கிறது நல்லது. ஏன்னா நம்ம கொரியரை பொறுத்த வரைக்கும் அதிகமான அமௌண்ட் கேட்பாங்க. நம்ம டிரான்ஸ்போர்ட் அண்டு அது மாதிரி ட்ரை பண்ணலாம். என்னென்ன உங்களுக்கு வீட்டுக்கு ஏரியாவுக்கு பக்கத்தில் என்ன டிரான்ஸ்போர்ட் இருக்கோ அதை சொன்னீங்கன்னா அதுலேயே நமக்கு ஈஸியாக அனுப்பி கொடுத்தலாம். எந்த டிரான்ஸ்போர்ட்டாக இருந்தாலும் நம்ம கண்டிப்பாக அனுப்பி கொடுத்தலாம். அந்த மாதிரி கண்டிப்பாக பார்க்கலாம்.
அப்போ ஒன்று ஒன்றா பார்த்துலாமாண்ணே?
அல்ஹம்துலில்லாஹ் தாராளமாக பார்க்கலாம் வாங்க.
ஓகே, ஒன்று ஒன்றா வாங்க வீடியோக்குள்ள போயிட்டு பார்க்கலாம். இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, அப்பதான் என்ன மாதிரி கலெக்ஷன் காட்டுறன்றத உங்களுக்கு தெளிவாக உங்களுக்கு புரியும். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆனால் நம்ம இப்போ ஃபர்ஸ்ட் எதுல இருந்து பார்க்க போகிறோம்?
ஆனால் பட்ஸு கிட்ஸு ஷார்ட்லேருந்து பார்க்க போகிறோம்.
ஓகே ஓகே,
ட்ராயர், குட்டி ட்ராயர் இருக்குண்ணா. ஆனால் வெறும் 9 ரூபா தாங்கண்ணா. இது நமக்கு 9 ரூபா தாங்கண்ணா.
9 ரூபா.
ரொம்ப கம்மி ரேட் தான் நமக்கு 9 ரூபா.
ஓகே
இது வந்து உங்களுக்கு 10-15 கலர் வந்துடும்.
ஓகே,
ஓகேண்ணா. கிட்ஸ் அடுத்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஃப்ராக்குங்கண்ணா, குழந்தைங்களுடைய ஃப்ராக்கு.
ஓகே.
ஓகேண்ணா. இது வந்து உங்களுக்கு 38 ரூபா, வெறும் 38 ரூபா தான்.
38 ரூபா தான்.
38 ரூபா தான்.
ஓகே.
அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வெறும் 13 ரூபா தான். இந்த ட்ராயர் 13 ரூபா தான், வெறும் 13 ரூபா தான்.
13 ரூபா. ஓகே.
உங்களுக்கு 1.5 வயசுலேருந்து ஒரு 4 வயசு வரைக்கும் கொடுத்துக்கலாம்.
ஓகே. இப்போ இதெல்லாம் வந்து எத்தனை பீஸ் எடுக்கணும் நம்ம மினிமம் குவான்டிட்டி?
அதே மாதிரி. ஆனால் மினிமம் உங்களுக்கு 25 பீஸ் தாங்கண்ணா. அதிகமாக கொடுக்க மாட்டோம், 50 50ன்னு கொடுக்க மாட்டோம்.
25 பீஸ்.
மினிமம் 25 பீஸ் அந்த மாதிரி.
Okay, super.
அடுத்து பார்த்தீங்கன்னா இது 24 ரூபா தாங்கண்ணா.
24 ரூபா.
24 ரூபா தான், வெறும் 24 ரூபா தான்.
ஓகே.
ஃப்ரீயாக இருக்கும் உங்களுக்கு. 6 வயசு வரைக்கும் போட்டுக்கலாம். அடுத்து வந்து கிட்ஸு பேண்ட்டுங்கண்ணா. இது வெறும் 18 ரூபா தான்.
18 ரூபா.
18 ரூபா தான். எஸ் எம் எல் 3 சைஸ் வந்துடும், வெறும் 18 ரூபா தான்.
ஓகே, சூப்பர்ண்ணா.
அடுத்தது பார்த்தீங்கன்னா இது 16 ரூபாய்ங்கண்ணா.
16 ரூபா.
16 ரூபா, வெறும் 16 ரூபா தான். பிரிண்டிங் இதுலேயும் உங்களுக்கு 15 16 கலர் வரும். 25 பீஸ் எடுத்தால் போதும். 25 பீஸ் தான் நமக்கு, 25 பீஸ் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகேண்ணா.
இது பார்த்தீங்கன்னா கிட்ஸுங்க, வெறும் 38 ரூபா தான்.
38 ரூபா.
வெறும் 38 ரூபா தான். எஸ் எம் எல் வந்துடும் உங்களுக்கு. 10 கலர் வந்துடும். இதில் 30 30 30 பீஸ் தான்.
ஓகே.
சைஸுக்கு 10 10 3 சைஸ் வந்துடும், 30 பீஸ் தான்.
இதில் டிசைனில் எப்படிண்ணா இருக்கும்?
டிசைன் உங்களுக்கு கலர் இருந்து எல்லாமே ஸ்டிக்கர் வந்துருங்க. எல்லாமே பிரிண்டிங் அடிச்சு கொடுத்துருவோம். ஏதோ தனித்தனி நமக்கு பிரிண்டிங் வந்துடும்.
ஓகே.
கலர் வேறு வேறு வரும். நமக்கு ரிப்பு நல்லா நீட்டாக கொடுத்துருப்போம். லைக்ரோ ரிப்புங்க இதெல்லாமே.
இப்போ இதில் எப்படின்னா ஒரே சைஸ் தான் எடுக்குமா இல்லை மிக்சட் ஆகி வருமா சைஸ் இதில்?
3 சைஸ் வருங்க. இது எஸ் எம் எல். இதில் 10 பீஸ், இதில் 10 பீஸ், இதில் 10 பீஸ், மூணுலேயும் 10 10 சேர்த்து 30 பீஸாக கட்டி வச்சிருப்போம். நம்ம அப்படியே கொடுத்துடலாம்.
ஓகே, சூப்பர்ண்ணா.
30 பீஸ். அதிகமாக ஒரு ஒருத்தர் பண்டல் பண்டலாக எடுக்கணும் அப்படிங்குவாங்க. 50 50 பீஸ் நம்ம அப்படி இல்லை, 10 10 லிமிட்டாக கொடுத்துக்கலாம். ஒன்றும் சிரமம் இல்லைங்க. அவங்க சேல்ஸ் பண்ணிட்டு சேல்ஸ் பண்ணி அடுத்தடுத்து வாங்கிக்கட்டும் அந்த மாதிரி.
சூப்பர்ண்ணா.
அடுத்து பார்த்தீங்கன்னா 3/4 பேண்ட்டு இதுன்னு சொல்லுவாங்க குழந்தைங்களுக்கு.
ஓகே.
இது 26 ரூபா தாங்க.
26 ரூபா.
26 ரூபா தான். பெரிய சைஸாகவே இருக்கும் உங்களுக்கு. அதுலேயே எஸ் எம் எல் 3 சைஸ் வந்துடும். 26 ரூபா தான். அடுத்து வந்து கிட்ஸுங்க. இது 20 ரூபா தான் உங்களுக்கு.
கிட்ஸு
இது மாதிரி 3 கலர் 3 சைஸ் வந்துடும். இதில் எஸ் எம் எல் 3 சைஸ் இருக்குது. 30 பீஸ் எடுத்தால் எல்லாமே 30 30 30 இருக்குது. சிங்கிளாக எடுத்தோம்னா நமக்கு 10 பீஸ் வந்துடுங்க. 2 சைஸ் வந்தால் 20 வந்துடும். 3 சைஸ் வந்து 30 வந்துடும். இப்படியே கட்டி கொடுத்துருவோம். அதிலே சில்லற பீஸ் உடச்சல் ரீட்டைல் கொடுக்க மாட்டோம். அந்த மாதிரி கணக்கு. ஹோல்சேல் நம்ம கணக்கு. இது வெறும் 23 ரூபா தாங்க.
23 ரூபா.
23 ரூபா தான். சைடில் பைப்பிங் துணி போட்டு வந்துடும் நமக்கு. உங்களுக்கு நல்லா பார்க்க லுக்காக இருக்கும். இதுலேயும் 10 கலர் வந்துடும். 3 சைஸ் தான்.
ஓகே.
இதுலேயும் 10 10 10 கட்டி கொடுத்துருவோம்.
இல்லை டிசைனில் எப்படிண்ணா இருக்கும்?
டிசைன் உங்களுக்கு இதுலேயும் ஸ்டிக்கர் வந்துருங்க. இந்த ஃபுல் ஸ்டிக்கர் மேலே லென்த் ஃபுல் ஸ்டிக்கர் போட்டு இருக்கு. பார்க்கக்கூடிய இந்த ஸ்டிக்கர் அடிச்சிருப்போம்.
ஓகே.
நல்லாவே இருக்கும் உங்களுக்கு. பார்க்க லுக்காகவும் இருக்கும். கலர்ஸ் வேறையா 10 கலர் வந்துடும் நமக்குங்க. அடுத்து இப்போ வெறும் 17 ரூபா தாங்க.
17 ரூபா.
17 ரூபா தான். சைடில் பைப்பிங் வந்துடும். 10 கலர் வந்துடும். இதில் 10 பீஸ் வந்துடும் உங்களுக்கு. இதில் பிரிண்டிங் இருக்கும், இதில் பிரிண்டிங் இருக்கும், அடுத்து இதுலேயும் பிரிண்டிங் இருக்கும். எல்லாமே 10 10 பீஸ்.
ஓ, எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ஒரே பிரிண்டிங்காக இருக்காது.
எல்லாமே வேறு வேறு பிரிண்டிங் இருக்குது. வேறு வேறு ஸ்டைலில் வேறு வேறு ஸ்டிக்கர் அடிச்சு கொடுத்துருவோம். நம்ம பிரிண்டிங் பண்ணி பேக்கேஜ் போட 10 கொடுத்துருவாங்க.
ஓகே.
10 10 பீஸ் பேக்கேஜோட வந்துடும் உங்களுக்கு. பேக்கிங்கோட லூஸ் பீஸ் கொடுக்க மாட்டோம். 10 பீஸ் பேக்கிங் பண்ணி கொடுத்துருவோம் அந்த மாதிரி. இது கப்பு பேண்ட் பார்த்தீங்கன்னா வெறும் 25 ரூபா தான்.
25 ரூபா.
25 ரூபா தான். கப்பு பேண்ட் காலில் கப்போட வந்துடுங்க. லைக்ரோ ரப்புங்க, நல்லாயிருக்கும் உங்களுக்கு.
ஓகே.
அதே மாதிரி ஸ்டிக்கர் எல்லாமே அந்த தனியாக ஸ்டிக்கர் அடிச்சிருவோம். இது ஸ்டிக்கர் அடிச்சிருவோம். எல்லாமே இது ஸ்டிக்கர் இருக்கும். கம்பல்சரி எல்லாத்துக்குமே ஸ்டிக்கர் வந்துடும்.
ஓகே.
கலர் வேறு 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 கலர், பிரிண்டிங் வேறு வேறு வரும். எல்லாமே அதே மாதிரி தாங்க.
இது ஃபுல்லாக காட்டன் தானே நம்மகிட்ட எல்லாமே?
ஃபுல்லாமே காட்டன். இது பண்ண கிட்ஸ் வேறுங்க.
கிட்ஸ் இருக்கும்.
இது ஃபுல்லாகவே காட்டன் தான் பண்ணியிருக்கு. ஃபுல்லாக காட்டன்.
ஓகே.
நம்ம அடுத்தடுத்து ஒவ்வொரு இதாக காமிப்போம். இதை பாருங்கள், இது உங்களுக்கு 15 வயசு 16 வயசு வரைக்கும் கொடுத்திக்கலாம்.
ஓ, 45 ரூபா.
வெறும் நம்மகிட்ட 45 ரூபா தாங்க. 45 ரூபா தான். இது ரெண்டே சைஸ் தான். நான் 45 ரூபா பெரிய சைஸாக இருக்கும் உங்களுக்கு. இதை பாருங்கள், இது ஒரு ஸ்டிக்கர் கம்பல்சரி வந்துடும். இது 3 பட்டை போல்டிங் அடிச்சிருப்பாங்க. எல்லாமே அந்த நம்ம 3 பட்டை போல்டிங், 3 போல்டிங், ஒரு 3 லைன் ஃபோல்டிங் வந்துடும்.
ஓ, ஓகே ஓகே.
ரெண்டுலையுமே வந்து கலருக்கு ஒவ்வொரு கலருக்கு தனித்தனியாக மாற்றி மாற்றி அடிப்போம். இதுலேயும் ஸ்டிக்கர் கம்பல்சரி இருக்குங்க. ஸ்டிக்கர் இருக்கும். இதில் ரோப்பு கொடுத்துருக்கோம். நீட்டாக நம்ம டைட் பண்ணிக்கலாம். இதில் அதிலே கொஞ்சம் சின்னதுங்க கிட்ஸு 38 ரூபா தான்.
38 ரூபா.
38 ரூபா தான். இதிலும் அதே மாதிரி 3 பட்டை போல்டிங் அடிச்சிருவோம். வேறு வேறு கலர்ஸில் ஸ்டிக்கர் கம்பல்சரி. இதுலேயும் ஸ்டிக்கர் வந்துடும். இதோ இதில் 2 சைஸுங்க. இந்த கிட்ஸு பிரிண்டிங் பேண்ட்டுங்க.
Printing pant.
All over print சொல்லுவாங்க. இது வந்து சைஸ் வாரியாக இருக்குது. 5 சைஸ் வருங்க. இதில் வரும் நமக்கு 33 ரூபா தான். 1 வயசு, 2 வயசு, 3 வயசு, இந்த ஒரு வயசு கொடுத்துக்கலாம். இது கலர் வேறு வேறு உங்களுக்கு. மொத்தம் இது வந்து இப்போ ஒரு கட்டுக்கு 10 பீஸ் வருதுன்னா 10 ஒரு சைஸுக்கு 10 பீஸுங்க. 10மே 10 கலர் வந்துடும். மாறி மாறி 10 colour டிஃப்ரெண்ட் வந்துடும்.
10 different colour வரும். ஓகே
பார்த்தீங்கன்னா இது வேறு கலர் வந்துடும், இதில் வேறு கலர், இந்த மாதிரி இதில் என்ன கலர் இருக்கோ இதே மாதிரி அதிலே வந்துருங்க. அப்படியே லைனாக நமக்கு 10 கலர் 10 வந்துடும். இது 5 size வந்துடும்.
okay.
50 பீஸ் அப்படியே எடுக்கிற மாதிரி வந்துடும். ஓகே, செட் ஐட்டம் பார்க்கலாங்க. Set Top item பார்த்துக்கலாம்.
Set item. ஓகே.
இது நமக்கு செட்டு வந்துடும். பிரிண்டிங் இருக்குங்க. இது ஒரு 28 ரூபா தான். வெறும் 28 ரூபா தான்.
28 ரூபா.
இதோட சேர்த்து நமக்கு ட்ராயரும் செட்டாக கொடுத்துருவோம். இது கூடிய மாதிரி செட்டாகவே Set item மாதிரி கொடுத்துருவோம்.
Okay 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 okay.
இதுலேயும் நம்ம ஸ்டிக்கர் அடிச்சிருவோம். இதுலேயும் நமக்கு ஸ்டிக்கர் வந்துடும். அடுத்து பார்த்தீங்கன்னா தான் ஆப்போசிட் இது ஸ்டிக்கர் மஞ்சள் கலர் போல்டிங் எடுத்து மாதிரி கொடுத்துருவோம். இதுலேயும் செட்டு தான்.
அண்ணா, அந்த பிரிண்ட்லாம் எதுவும் போகாதுல்ல? ஸ்டிக்கர்லாம் போகாதுல்ல?
இல்லைங்க, பிரிண்டிங் கண்டிப்பாக போகாது. நம்மளாம் கேரண்டி கொடுத்துடலாம். பிரிண்டுக்கு மேக்ஸிமம் வாஷ் பண்ண ஒரு வாஷ் 2 வாஷ் இருக்குது, 10 வாஷ் வரைக்கும் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப ப்ரஷ் பண்ண ஓப்பன் பண்ணும்போது அது
மோஸ்ட்லி மிஷினில் போட்டால் பிரச்சனை இல்லை.
ஆமாங்க ஆமாங்க, ப்ரஷ் பண்ணி போகும்போது அது மேக்ஸிமம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஓகே,
இதுலேயும் ஸ்டிக்கர் வந்துடும். எல்லாமே செட் ஐட்டம்ங்க. ட்ராயரும் சேர்ந்து வந்துடும், நமக்கு டாப்பும் வந்துடும். வெறும் 28 ரூபா தான்.
சூப்பர்ண்ணா.
வெறும் 28 ரூபா தான்.
28 ரூபா. ஓகே.
இன்னும் நம்ம செக்குடு டாப்புங்க. இது வெறும் 30 ரூபா தான்.
30 ரூபா.
30 ரூபா தான். வெறும் 30 ரூபா தாங்க. இது பார்த்தீங்கன்னா வேறு வேறு ஸ்டைலில் வேறு வேறு கலர்ஸில் வந்துடும் உங்களுக்கு. வேறு வேறு கலர் எல்லாமே அப்படி இருக்குது.
ஓகே.
இது அதுலேயே கொஞ்சம் பெரிய சைஸுங்க. பாய்ஸ்க்கு ஒரு பெரிய சைஸ் பாய்ஸ்க்கு ஒரு 45 ரூபா தான்.
பெரிய சைஸு. 45 ரூபா.
45 ரூபா தான். வெறும் 8 வயசுலேருந்து உங்களுக்கு 15 16 வயசு வரைக்கும் கொடுத்துடலாம். வேறு வேறு கலர்ஸ் வந்து செட்டாக வந்துடும். ரிப் ரைக்ரோ ரிப்புங்க எல்லாமே. அது பாருங்கள், வேறு வேறு கலர்ஸ் வந்து இதுலேயும் 10 கலர் வந்துருங்க. 10 10 பீஸ் 3 சைஸ் வரும்.
ஓ,
எஸ் எம் எல் 3 சைஸ் இருக்குது. 3 சைஸில் 10 10 10 30 பீஸ். ஆனால் 10ம் 10 கலரில் வந்துடும் நமக்கு.
10 கலர்லாம்.
10 கலரில் வந்துடும். 30 பீஸ் எதுனா உங்களுக்கு பார்க்க மேக்ஸிமம் 15 கலர் கன்ஃபார்மாக வந்துருங்க. 30 பீஸ்லேயுமே நல்ல சேல்ஸ் ஆகும் உங்களுக்கு. கலர் வெரைட்டியாக கொடுப்போம் நம்ம. எப்பவுமே சேல்ஸ் ஆகணும், அடுத்தவங்க வாங்கணும் அப்படின்றக்கோசரம் கலர் வேறு வேறு கலர் நம்ம கொடுப்போம். இது பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸ் டாப்புங்க.
கேர்ள்ஸு.
குழந்தைங்களுடையது.
ஓகே.
குழந்தைங்களுடையது வெறும் 43 ரூபா தான்.
ஓ,
ஃப்ரெஷ் ரோலு 10 கலரு நமக்கு பேக்கிங் பண்ணி பக்காவாக வச்சுருக்கோம். பேக்கிங் கூட இருக்குது உங்களுக்கு. பார்த்தீங்கன்னாக்க 10 கலர் ஒரே மாதிரி 10 கலர் வந்துடும் உங்களுக்கு.
ஓகே
நல்லா சேல்ஸ் ஆகும் குழந்தைங்களுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா ஸ்டிக்கர் கண்டிப்பாக இது பிரிண்டிங் அடிச்சிருக்கோம். பிரிண்டிங் வந்து வேறு வேறு ஸ்டைலில் வந்துடும் உங்களுக்கு.
ஓகே.
10மே 10 டிஃப்ரெண்ட் பிரிண்டிங் வரும் உங்களுக்காக.
சூப்பர்ண்ணா.
அடுத்து பாய்ஸ் ரிப்னக்குங்க.
பாய்ஸு.
சர்ப்ளஸ் பாய்ஸ் ரிப்னக்கு எல்லாமே காட்டன் தான். இப்போ காமிச்சது எல்லாமே காட்டன் தான், எதுவும் காட்டன் தான். வெறும் 45 ரூபாய்.
அது இப்போ இந்த சம்மருக்கெல்லாம் சூப்பராக போடலாம்.
கண்டிப்பாக நல்லா சேல்ஸ் ஆகும் உங்களுக்கு. நல்லா இதனாலவே காட்டன் நம்மளே செலெக்ஷன் பண்ணி எல்லாமே ஆவரேஜாக நைட்டாக பண்ணணும் அப்படின்னு ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஓகே.
இது 45 ரூபா தாங்க. இதுலேயுமே வந்து பிரிண்டிங் வந்துடும். இது 4 சைஸ் வருங்க. எஸ்ஸு, எம்மு, எல்லு, எக்ஸ்எல் எப்படின்னு 4 சைஸ் வரைக்கும் நாலுமே 4 விதமான பிரிண்ட் அடிச்சு கொடுத்துருவோம் நம்ம.
ஓகேண்ணா.
40 பீஸ் தான் இது மொத்தமாகவே. வெறும் 45 ரூபா ரேட்டு தாங்க.
45 ரூபா.
45 ரூபா, வெறும் 45 ரூபா தான். இது பார்த்தீங்கன்னா அடுத்து லேடிஸ் கொஞ்சம் பெரிய பொண்ணுங்கள் இப்போ போடுற மாதிரி. இது வந்து XXL, 3XL 2 size வருங்க. இது ஒரு 48 ரூபா தான்.
48.
48 ரூபா தான். இது ஒரு ரோல் ஃபார்முங்க. சார் சர்ப்ளஸ் ரோல் ஃபார்மில் பண்ணுறது 10 10 கலரில் வந்துடும். நமக்கு பிரிண்டிங் அதே மாதிரி வேறு வேறு கொடுத்துருவோம். ரெண்டே சைஸ் தான் இதில்.
ஓகே.
ஆமாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ராக்குங்க குழந்தைங்களுக்கு. இது 2 வயசு, 4 வயசு, 6 வயசு அந்த மாதிரி போடுறது. 4 சைஸும் வந்துடும் இதில். வெறும் 80 ரூபா தான். 2 சைஸ் மட்டும் தான் இப்போ செட் பண்ணி வச்சுருக்கோம்.
80 ரூபா.
இன்னும் 4 சைஸ் செட் பண்ணலாம். நான் வந்து கலர் உங்களுக்கு 10 கலர் வந்துருங்க அந்த மாதிரி.
Okay.
அடுத்து வந்து மென்ஸ் டாப்புங்க.
Men's top. Okay.
Men's top. Men's top நம்மகிட்ட வந்து 73 ரூபா, 78 ரூபா 2 சைஸுங்க. இது சைஸ் வாரியாக இருக்குது. உங்களுக்கு என்னென்னா ஒரு ஒருத்தருக்கு ஒரு சைஸ் செட் ஆகுது, ஒரு ஒருத்தர் செட் ஆக மாட்டேங்குது. எங்கள் ஏரியா சேல்ஸ் ஆக மாட்டேங்குது. அதனால் நம்ம சைஸ் வாரியாக அவங்களுக்கு கொடுத்து அவங்களுக்காக சைஸ் வாரியாக கொடுத்துடலாம். 76 ஸ்டார்டிங் வந்து நமக்கு இன்னும் கம்மியிலேயே இருக்குது. 65 ரூபா தாங்க.
65.
65 ரூபா நம்ம சைஸ் வாரியாக கொடுத்துருப்போம். 65 ரூபா தான். இது வந்து நமக்கு 73 ரூபா, 78 ரூபா சைஸ் வாரியாக எல், எக்ஸ்எல், XXL அந்த மாதிரி வந்துடும். அதுக்காக நம்ம தனித்தனியாக வச்சுருப்போம். தனித்தனியாக ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கோம். ஒவ்வொருத்தர் வந்தால் ஒவ்வொரு ரேட்டு சொல்கிறோம் அப்படி கிடையாதுங்க. யார் வந்தாலும் ரேட்டை பார்த்து தாராளமாக அவங்க எடுத்துக்கலாம். ஒவ்வொருத்தர் எனக்கு வராங்க, எனக்கு ரேட் வச்சா சொல்லுவாங்க, கம்மியாக சொல்லுவாங்க, அந்த மாதிரிலாம் கிடையாது. யார் வந்தாலும் ஒரே மாதிரி அல்ஹம்துலில்லாஹ் ஒரே Rate தான்.
Super.
அதில் ஸ்டிக்கரே ஒட்டியிருக்கோம், எல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா XXL சைஸுங்க.
XXL
XXL 70 ரூபா தான்.
70 ரூபா.
70 ரூபா தான் உங்களுக்கு. XXL 70 ரூபா தான். உங்களுக்கு சைஸு வந்து 10 கலர் வந்து ரோல் ஃபார்ம் தாங்க. 10 கலர் வந்துடும் உங்களுக்கு. பிரிண்டிங் நம்ம வேறு வேறையாக அடிச்சு கொடுத்துருவோம். மாற்றி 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 பிரிண்டிங் வேறு 10 கலருக்கும் 10 டிஃப்ரெண்ட் பிரிண்டிங் அடிச்சு கொடுத்துருவோம்.
மாற்றி மாற்றி பண்ணி கொடுத்துருவீங்க. ஓகே.
இது வந்து லேடிஸ் பெரியவங்க டாப்புங்க. கிட்டத்தட்ட உங்களுக்கு இது வந்து ஒரு 8 வயசுலேருந்து 20, 25 வயசு வரைக்கும் கொடுத்துற மாதிரி வருங்க.
ஓ, 25 வயசு வரைக்கும்.
25 வயசு வரைக்கும். இது வந்து செட்டு வந்து உங்களுக்கு 5 சைஸ் வருங்க. S, M, L, XL, XXL 5 size வரும். அஞ்சுமே வேறு வேறு பிரிண்டிங் எல்லாமே 10 10ங்க. ரோல் ஃபார்ம் எல்லாமே 10 கலர் 10 ஒரு பேக்கிங்கில் 10 கலர் இருக்குன்னா 10மே 10 கலராக இருக்கும். பிரிண்டிங் 10 விதமாக இருக்கும்.
ஓ,
10 பார்க்க லுக்காக இருக்குது எல்லாமேங்க. இப்போ பாருங்கள், இதுலேயே பார்த்தீங்கன்னா அதான் பிரிண்டிங் இந்த மாதிரி மாறி மாறி வரும் உங்களுக்கு.
சூப்பர். எல்லாம் மாறி மாறி வரும்.
எல்லாமே மாறி மாறி கலர் உங்களுக்கு எல்லாமே லுக்காக இருக்கிற கலராக மாதிரியே குழந்தைங்க மேலே லேடிஸ்க்கு கேர்ள்ஸுக்கு எல்லாமே பார்க்க பார்க்க ஒன்று அட்ராக்ஷனாக இருக்கணும், லுக்காக இருக்கணும் அப்படின்றதுக்காகவே 10 விதம் 10 ரோல் 10 கலர் 10 பிரிண்டிங் அந்த மாதிரி கொடுத்துருவாங்க. அடுத்து வந்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா மென்ஸு டாப்புங்க. ஒரு காலர் ஷர்ட்டு. காலர் ஷர்ட் இது வந்து வெறும் 78 ரூபா தாங்க. எல் சைஸு 78 ரூபா தான்.
78 ரூபா.
இதுலேயே நமக்கு எக்ஸ்எல் இருக்குது, XXL இருக்குது, தனித்தனி சைஸு. நம்மகிட்ட பிளைன் இப்போதைக்கு அவைலபிள் இருக்குது, பேக்கிங்கில் இருக்குது. மற்றதெல்லாம் அடுத்தடுத்து வந்துடும் உங்களுக்கு. இதுதான் XXLங்க.
XXL.
XXL இருக்கிறதுலே பெரிய சைஸ் நல்லா பண்ண உங்களுக்கு தாராளமாக உடுத்தலாம். வெறும் 94 ரூபா தாங்க. டபுள் எக்ஸ் 94 ரூபா தான்.
94 ரூபா.
இப்போ செக்குடு டைப்பு இருக்குது, இதுலேயே பிளைன் டைப்பும் இருக்குது. பிளைன் ப்ரொடக்ஷனில் இருக்குது. டபுள் எக்ஸ்எல் நம்ம செக்குடு இருக்கிறதுனால செக்குடு காமிக்கிறோம். அடுத்து நீங்கள் ஒரு வாரம் 2 நாளில் வரும்போது பிளைனும் உங்களுக்கு ஸ்டாக் ஆயிரும். நீங்கள் தாராளமாக பிளைன் வேணால் பிளைன் எடுத்துக்கலாம். எல்லாத்துலேயுமே கம்பல்சரி பாக்கெட் வந்துடும். காலர் பாக்கெட்டோட இருக்கும் நமக்கு. வெறும் 94 ரூபா தான். அடுத்து இது பாப்கார்ன் டிஷர்ட்டுங்க. பாப்கார்ன்லேயே வந்து நமக்கு சொட்டுற டைப்பு, ஃபுல் அண்ட் ஜிப்பர் வரும்.
ஓகே.
உங்களுக்கு வெறும் 145 ரூபா தான்.
145 ரூபா தான்.
145 ரூபா தான். தொப்பியோட தொப்பி கேப்போட வந்துருங்க நமக்கு.
ஓகே.
வெறும் 145 ரூபா தான். இது எம்மு, எல்லு, எக்ஸ்எல் இந்த மாதிரி 3 சைஸ் வந்துருங்க. 3 சைஸ் டிசைனும் நமக்கு வேறு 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 கொடுத்துருவோம். அடுத்து பார்த்தீங்கன்னா மார்ச் டிஷர்ட்டுங்க. மார்ச் டிஷர்ட் இது நமக்கு டபுள் ட்ரிபிள் கலர் வருங்க. 115 ரூபா தான். எம்மு, எல்லு, எக்ஸ்எல் 3 சைஸ் வந்துடும். ட்ரிபிள் கலர் வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா பாக்கெட்டு சிங்கிள் டபுள் கலரும் பண்ணிகிட்ருக்கோம்.
Double colour.
Double கலரும் பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகே.
டபுள் கலரும் பண்ணிகிட்ருக்கோம். 115 ரூபா தான். இதுவும் 115 ரூபா தான். இதே உங்களுக்கு பாக்கெட்டோட வந்துடும். சிங்கிள் கலர் இதுவும் கேட்குறாங்க. எனக்கு டபுள் கலர் வேண்டாம், 2-3 கலர் வேண்டாங்க, சிங்கிள் கலராக இருந்தால் போதும் அப்படிங்கிறாங்க. அதுக்கு நம்ம பாக்கெட் வச்சு கொடுக்குறோம், பாக்கெட்டோட கேட்பாங்க. இது 115 ரூபா தான்.
ஓ!
மூணுமே நமக்கு ஒரே மாதிரி தான், 115 ரூபா தான். ரேட் நம்ம சீப் அண்ட் பெஸ்ட்டில் நம்ம நீட்டாக பண்ணி கொடுத்துருவோம்.
சூப்பருங்க.
இது எல் சைஸுங்க ஸ்டார்டிங். இது 60 ரூபா தான் நமக்கு.
60 ரூபா.
வெறும் 60 ரூபா தான். ஏன்னா ரேட்டு ஒவ்வொன்றும் நமக்கு எல்லாம் செட் பண்ணி வச்சுருக்கோங்களா, எல்லாமே மாறி மாறி இருக்கும்.
ஓகே.
அதனால் உங்களுக்கு ரேட்டு முன்ன பின்ன நம்ம சொல்கிற ரேட் இருக்கும். ஆனால் இங்கே எல்லாமே ஸ்டிக்கர் ஒட்டி இருக்கும். வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நீட்டாக தெரிஞ்சுக்கலாம் எல்லாமே. 60 ரூபா தான். உங்களுக்கு ஒரு 25 வயசுலேருந்து 30 வயசு வரைக்கும் தாராளமாக இது போட்டுக்கலாம். அடுத்தது எக்ஸ்எல் 84 ரூபா தாங்க.
84 ரூபா.
84 ரூபா தான். காட்டன் பாக்கெட்டோட வந்துடும் உங்களுக்கு. இது பிளைனு, இது செக்குடு வேணால் செக்குடும் கொடுத்துடலாம்.
சூப்பருங்க.
ஆமாங்க, 84 ரூபா தான். நான் சொன்னேன் இல்லைங்களா பிளைன் அப்படின்னு ப்ரொடக்ஷனில் இருக்குது அப்படின்ற மாதிரி. டபுள் எக்ஸ்எல் சைஸ் ஏதோ நமக்கு 94 ரூபா தான்.
ஆமா.
தொண்ணூற்றி பெரிய சைஸாக இருக்கும்.
94 ரூபா.
வெறும் 94 ரூபா தாங்க. காலரு சிங்கிள் பீஸ் பேக்கிங் கூட வந்துருங்க எல்லாமே. Single Piece minimum 10 piece எடுத்தால் போதும்.
okay.
மினிமம் 10 10 பீஸ் தாங்க. பாக்கெட் கம்பல்சரி வந்துடும் எல்லாத்துலேயுமே. அடுத்து வந்து லைக்ரோங்க. லைக்ரோலேருந்து மிலிட்ரி டாப் இது நல்லா இருக்கும். மிலிட்ரியில் மிலிட்ரி ஃபேப்ரிக் உங்களுக்கு சாஃப்டாக இருக்கும். 3 உங்களுக்கு 10 கலர் வந்துடும். 10 10 கலர் வந்துடும். உங்களுக்கு வெறும் 78 ரூபா தாங்க.
78 ரூபா.
78 ரூபா தான். எம்மு, எல்லு, எக்ஸ்எல் எல்லாம் ஃப்ரீ சைஸ் தாங்க. எம்மு, எல், எக்ஸ்எல் 3 சைஸ் வந்துடும். 3 சைஸ் நமக்கு ஒரே ரேட்டு தான். அடுத்து வந்து கேர்ள்ஸுக்கு வந்து பைஜாமா செட்டுன்னு சொல்லுவாங்க. இது செட் ஐட்டமுங்க.
ஓகே.
உங்களுக்கு சைஸ் வாரியாக இருக்குது. உங்களுக்கு சின்ன குழந்தை, சின்ன பசங்களுக்கு இருக்குது, பெரியவங்களுக்கு இருக்குது. 115, 125, 140, 145 தனித்தனியாக சைஸ் வேணும்னா தனித்தனி சைஸ் எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு செட்டாக ஆவரேஜாக வேணாலும் ஆவரேஜாக எடுத்துக்கலாம்.
ஓ!
உங்கள் எப்படி கேட்கணும் அப்படி கொடுத்துடலாம்.
சூப்பர்.
10 கலர் வந்துடும். டிசைன் உங்களுக்கு 10 டிசைன் பிரிண்டிங் வந்துடும். பேண்ட்டும் 10 பேண்ட்டு 10 கலரில் வந்துடும் உங்களுக்கு தனித்தனியாக.
ஓ! ஓகே.
அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு மீடியமான பாய்ஸ் போடுற மாதிரிங்க. பாய்ஸ்லேயே வந்து காலர் வச்சுருக்கோம், பாக்கெட் வச்சு கொடுத்துருவோம். 60 ரூபா தான் இது. காலர் வச்சு 60 ரூபா தான்.
60 ரூபாவா?
காலர் பாக்கெட்டோட கொடுத்துருவோம். 60 ரூபா தாங்க.
ஓகே.
இது 65ங்க.
65.
65 ரூபா தான். இதுக்கு அடுத்த சைஸ் நமக்கு 2 சைஸ் தான் இதில் பண்ணிகிட்டு இருக்கோம். அடுத்தடுத்து மென்ஸ் வரையும் போட்டிருக்கோம். இதில் வந்து இதுக்கு கீழே சின்ன சைஸ் போடலைங்க. இது பார்த்தீங்கன்னா வெறும் 65 ரூபா தான். எல் சைஸ்ன்னு சொல்லுவோம் இது பேர்.
ஓ!
அதுலேயே வந்து எக்ஸலுங்க. இதுதான் நாங்கள் பெரியவங்க போடுறது. இது வந்து உங்களுக்கு 20 டயா வருங்க. ஸோ நீங்கள் சொன்னீங்களே, கேட்டிங்க இல்லையா, எனக்கு பத்துமா பத்தாதா அப்படிங்கிறது.
ஓ! ஆமா.
எக்ஸல் எக்ஸல் சைஸு இது உங்களுக்கு 20 டயா வரும்.
ஓகே.
இது டபுள் எக்ஸலுங்க, நமக்கு 21 டயா வரும். நீங்கள் சொல்கிற மாதிரிங்களா டைட்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி. அப்படி இல்லை, நமக்கு இது 21 டயா வருங்க.
ஆமாம்,
இதை தான் கேட்பாங்க, எனக்கு டைட்டாக இருக்குது, அகலம் டைட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க.
அந்த வித்து அகலம். ஓகே. ஆமாம்,
அது மாதிரி இப்படி வராதுங்க, இது ஃப்ரீயாகவே இருக்கும். டபுள் எக்ஸல் சைஸ் எப்பவுமே டபுள் எக்ஸல் 21, 22 அந்த மாதிரி தான் வரும். நமக்கு இது கரெக்டாக என்ன சைஸோ அது பர்ஃபெக்டாக கொடுத்துருவோம்.
ஏன்னா லென்த்து கரெக்டாக இருக்கு, பாடி மட்டும் டைட் ஆகிடுது.
கண்டிப்பாக பத்த மாட்டேங்குன்னு சொல்லுவாங்க. நம்ம அப்படி இல்லை, என்ன அது நம்ம கரெக்டாக இருக்கணும் எப்போவுமே. ஃபினிஷிங்கும் சரி, நமக்கு அந்த டைட் ஃபிட்டும் சரிங்க. என்ன சைஸுக்கு சொல்கிறோமோ அது கரெக்டாக இருக்கணும். அதுக்காகவே இது அப்படி பிடிச்சிருக்கும். அதனால உங்களுக்கு அழகாக சொன்னது, உங்களுக்கு வீடியோ பார்க்குறவங்களுக்கு அதுக்காக சொன்னது வெறும் 88 ரூபா தான். பார்த்தீங்கன்னா நமக்கு பாய்ஸு அண்டு மென்ஸு ஷார்ட்ஸு பார்க்கலாங்க. நம்ம ஆமாம் ஷார்ட்ஸ், ஆமாங்க.
ஷார்ட்ஸு பாட்டம் வேறு. ஓகே
இது பார்த்தீங்கன்னா பாய்ஸ் ஷார்ட்ஸுங்க, கிரிண்டல் ஷார்ட்ஸ் சொல்லுவோம். எல்லாத்துலேயுமே கம்பல்சரி ஸ்டிக்கர் அடிச்சிருவோம். அந்த மாதிரி ஸ்டிக்கர் இருக்கும் உங்களுக்கு.
ஓகே.
பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டிக்கர் அடித்து கொடுத்துருவோம். வெறும் நமக்கு 35 ரூபா தாங்க. வெறும் 35 ரூபா தான்.
35 ரூபா. ஓகே. இதெல்லாம் என்ன வயசு வரைக்கும் போடலாம் அது?
உங்களுக்கு ஆனால் உங்களுக்கு ஒரு 4 வயசுலேருந்து ஒரு 8-9 வயசு வரைக்கும் போடலாம், தாராளமாக போட்டுக்கலாம்.
ஓகே
இது கிரிண்டலுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதுலேயே 35 ரூபா தான். இது மேட்டி பிரிண்ட்னு சொல்லுவோம்.
ஓகே.
மேட்டி பிரிண்ட் இதுவும் நமக்கு 35 ரூபா தாங்க. ஒரே ரேட் தான். இது 40 ரூபா. நெட் ஃபோல்டிங் அடிச்சிருக்குங்க. 3 பட்டன் நெட் ஃபோல்டிங் அடிச்சிருக்கோம். நம்ம வேறு வேறு ஃபேப்ரிக்கில் வேறு வேறு துணியில் அடிப்போம், கலர் வேறு வேறு அடிப்போம்.
ஆமாம்.
வெறும் 40 ரூபா தான்.
இதெல்லாம் எத்தனை பீஸ்ண்ணா எடுக்கணும்?
ஆனால் எல்லாமே 10 10 பீஸ் தான். ஒரு சைஸுக்கு 10 பீஸ், 3 சைஸ் வந்து 30 பீஸ் நீங்கள் எடுத்துக்கலாம் தாராளமாக.
ஓகே.
30 பீஸ் தான் வேணா, அதுக்கு கம்மி கொடுக்க மாட்டோம். பண்டல் எல்லாமே கட்டி கட்டி வச்சுருக்கோம்.
இதுலேயே வந்து மிக்சடாக தான் வரும்.
மிக்சடாக தான் வரும் எல்லாமே. அந்த கலர் வேறு வேறு வரும். உங்களுக்கு சைஸ் வேறு வேறு, எஸ்ஸில் 10, எம்மில் 10, எல்லில் 10, 3 சைஸ் சேர்ந்து நம்ம 30 பீஸாக கட்டி வச்சுருப்போம். நீங்கள் அப்படியே தாராளமாக எடுத்துக்கலாம்.
ஓகேண்ணா.
அடுத்து சூப்பர் பாலிங்க. சூப்பர் பாலி வந்து 49 ரூபா தான். எஸ், எம், எல் 3 சைஸ் வரும். அதே சேம் சைஸ் தான் எல்லாமேங்க. இதில் ஜிப்பு இருக்கும், அதில் ஜிப்பு இருக்காது. அந்த மாதிரி நமக்கு 49 ரூபா தான் சூப்பர் பாலி. மேட்டி பிரிண்டுங்க. XL, XXL, 3XL 3 size வந்துருங்க. 58 ரூபா தான்.
58 ரூபா.
58 ரூபா தான். இதில் கம்பல்சரி நமக்கு ஜிப்பு வந்துடும் சைடில். இதே தாங்க ஜிப்பு இருக்கும். பாக்கெட் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக பெரியவங்க போடுற மாதிரி நல்லா பெரிய பாக்கெட்டாகவே போகும், உங்களை கை உள்ள போகும்.
ஓகே.
எல்லாமே வருங்க. ஜிப்பு உங்களுக்கு கம்பல்சரி போகவே போகாதுங்க. நல்லா குவாலிட்டியாக கொடுத்துருப்போம் ஜிப் எல்லாமே. வெறும் 58 ரூபா தான். இதில் வந்து உங்களுக்கு 7-8 கலர் வந்துடுங்க. அடுத்து வந்து லைக்ரோங்க. லைக்ரோ வெறும் 60 ரூபா தாங்க.
60 ரூபா.
60 ரூபா தான். XL, XXL, 3XL 3 size வந்துடும். 60 ரூபா தாங்க. XL அடுத்து XXL எல்லாமே ரெண்டு ரெண்டு செட் பண்ணி வச்சிருக்கோம். 3 3 கிளிப்பில் மாட்ட முடியாது. ரெண்டு ரெண்டு செட் பண்ணி வச்சிருக்கோம். இன்னொன்று தனியாக இருக்குது. XL, XXL, 3XL இல்லை ஸ்டிக்கர் கம்பல்சரி வந்துருங்க. எல்லாத்துலேயுமே ஸ்டிக்கர் பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே.
அடுத்து லைக்ரோ பிரிண்டடுங்க. இது இதில் XL, XXL, 3XL இதில் 3 சைஸ் வந்துடும்.
பிரிண்டடு
நமக்கு வெறும் இது 65 ரூபா தாங்க.
65 ரூபா.
65 ரூபா தான். அதுக்கு அடுத்து XL, XXL, 3XL 3 size வந்துடும். இந்த மாதிரி கட்டன்ஸும் வரும், இந்த மாதிரி பிரிண்டிங்கும் வந்துடும். ரெண்டு டைப்புமே இதில் மிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. நல்லா இருக்கும், பார்க்க லுக்காக இருக்கும். நல்லா சேல்ஸ் போயிட்டுருக்கு. 3 size XL, XXL, 3XL 30 piece தான் எடுத்தால் போதும். 30 பீஸ் எடுத்து. அடுத்து லைக்ரோ ஷார்ட்ஸுங்க. இது வந்து உங்களுக்கு மிலிட்ரி பிரிண்ட். இது 65 ரூபா தான். இந்த 65 ரூபா தான். இது பார்த்தீங்கன்னா இது டின்டின் ஷார்ட்ஸு, இதுவும் 65 ரூபா தான் உங்களுக்கு. எல்லாமே 3 3 சைஸுங்க. எல்லாமே 65 ரூபா தான். அதிகமான ரேட்டில் நம்ம வந்து கோட் பண்ண மாட்டோம். வேறு வேறு ஃபேப்ரிக்கு அதனால எனக்கு ரேட் வச்சு கொடுங்க அப்படி இல்லைங்க. நம்ம நார்ஜினா நல்லா படிக்க பண்ணணும், அதுக்காக ரெகுலராக பண்ணணும். இது 65 ரூபா தாங்க. இது வந்து கராரா ஸ்பைடுன்னு சொல்லுவாங்க. இது 65 ரூபா தான்.
இது என்எஸ், இது மட்டும் 68ங்க. ஆமாம், 68.
68.
நான் பாப்கார்ன் வந்து XL, XXL, 3XL இது மட்டும் நமக்கு 70 ரூபா. ஹை ரேஞ்சு இது மட்டும் தாங்க, 70 ரூபா.
ஹை ரேஞ்சே இதான்.
ஆமாம், ஹை ரேஞ்சு, அதுக்கு மேலே ஹை ரேஞ்சு கிடையாது. என்னென்னு கேட்டிங்கன்னா இது நமக்கு எல்லாமே வந்து அந்த ஃபேப்ரிக் அந்த ரேட்டுக்குள்ளே செட் பண்ணணும். சமயம் வந்து 65 ரூபா மினிமம் பட்ஜெட்டில் நமக்கு நீட்டாக பண்ணி கொடுக்கணும். ப்ரொடக்ஷன் நம்மளே பண்ணுறோம், அதனால் நம்ம பக்காவாக பண்ணி கொடுத்துருவோம். ரேட்டு முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ கம்மியாக கொடுக்க முடியுமோ கம்மியாக கொடுத்துருவோம். இது வந்து நமக்கு பாப்கார்ன் ஃபேப்ரிக், அதனால் இது ரொம்ப ஹெவி ஜிஎஸ்எம்ங்க இது. அதனால் நமக்கு 70 ரூபா வருது. இது பார்த்தீங்கன்னா super poly XL, XXL, 3XL இதுலேயும் 3 சைஸ் வந்துடும். நமக்கு இது 65 ரூபா தாங்க. XL இது சைடில் பைப்பிங் துணி கொடுத்துருப்போம். ஜிப்பு கம்பல்சரி வந்துடும். எல்லாமே உள்ள வந்து நம்மளே தொங்கல் பாக்கெட் கொடுத்துருவாங்க.
ஓ,
இது வந்து உங்களுக்கு மேல் சிங்கிள் பாக்கெட் அடிப்பாங்க, நம்ம அப்படி இல்லை, எல்லாமே உள் பாக்கெட், தொங்கல் பாக்கெட்டுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி கொடுத்துருவோம். XL, XXL, 3XL 3 size சேர்ந்து 65 ரூபா தாங்க. அடுத்து கிரிண்டல்லேயே வந்து இந்த கட்டன்ஸுங்க, இது ஹாஃப் கட்டன்ஸ் வரும். இந்த மாதிரி 10 உங்களுக்கு 5 கலர் வந்துடும். அஞ்சுமே 5 வேறு வேறு கலரில் போல்டிங் அடிச்சு கொடுத்துருவோம். ஸ்டிக்கர் அடிச்சிருவோம் கம்பல்சரி. உங்களுக்கு ஜிப்பு இதில் இருக்குது. டபுள் தொங்கல் பாக்கெட்டு தான், 65 ரூபா தாங்க.
65 ரூபா.
65 ரூபா தான். அடுத்து பார்த்தீங்கன்னா XL, XXL, 3XL இது கிரிண்டலுங்க. நமக்கு செக்குடு டைப் வந்துருங்க கிரிண்டல்லேயும். இது 65 ரூபா தான். ஜிப்பு வரும், ஸ்டிக்கர் இருக்குது, இதே சேம் தாங்க. எல்லாமே 65, 68 ஃபைனல் நமக்கு 70 தாங்க. அதுக்கு மேலே ரொம்பலாம் நம்ம இது பண்ண மாட்டோம். மீடியமான ரேஞ்சிலே கண்டிப்பாக கொண்டு போய்ட்டு. இதுலேயே 3 பட்டைங்க, 3 பட்டை.
3 பட்டை.
அதில் ஆஃப் கட்டன்ஸ் பார்த்தீங்கன்னா இது 3 லைன் வரும். நமக்கு ஜிப்பு ஸ்டிக்கர் எல்லாமே வந்துடும். இது 3 சைஸ் வந்துடும். XL, XXL, 3XL வந்துடும். இது 65 ரூபா தான். நமக்கு பேண்ட்டு பார்த்துடலாங்க, மென்ஸ் பேண்ட்டு.
ஓகே.
ஓகே, பாய்ஸ்லேருந்தே போயிடலாங்க. இது வந்து பாய்ஸ் சார்ஜ் 22, 24, 26, 28 4 சைஸ் வந்துடுங்க. 4 சைஸ் சேர்ந்தே உங்களுக்கு 60 ரூபா தான்.
60 ரூபா.
60 ரூபா தான். லைக்ரோங்க நல்லா இந்த ஸ்டிக்கர் பாருங்கள், இந்த ஸ்டிக்கர் இருக்கும். 22 சைஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுங்க. 22 நமக்கு 22, 24, 26, 28 இந்த மாதிரி எல்லா சைஸ்லையுமே அந்த 4 சைஸ்லையுமே வந்துடும். வெறும் 60 ரூபா தான். அடுத்து பார்த்தீங்கன்னா சூப்பர் பாலிங்க. சூப்பர் பாலிலேயே வந்து 30, 32, 34, 36 4 சைஸ் வந்துடுங்க. இது வெறும் 75 ரூபா தான்.
75.
வெறும் 75 ரூபா தான். நமக்கு வந்து உங்களுக்கு ஒரு 10 வயசுலேருந்து 16, 17 வயசு வரைக்கும் தாராளமாக கொடுத்துடலாம். இது வந்து லைக்ரோவிலைங்க. லைக்ரோவில் 70 ரூபா தான். 30, 32, 34, 36 4 சைஸ் வந்துடுங்க. 13 சொல்கிறது நம்ம லென்த்து சொல்கிறோங்க. அதே மாதிரி தான் நமக்கு அகலமும் இதே மாதிரி ஃபுல்லாக பெரிய ஃப்ரீயான சைஸ்லேயே கொடுத்துருவோம். எல்லாமே வந்து 13னா என்ன சைஸ் இருக்குன்ற ஒரு டவுட்டில் கேட்பாங்க. அதுக்காகவே 13னா 30 லென்த்து வந்துடும். 32 அப்படின்னாக்கா நமக்கு 32 லென்த்து வந்துடும். அதை சொல்லி நம்ம கொடுத்துருவோம். 32னா 32 லென்த்து வந்துடும். 34 அப்படின்னா 34 லென்த்து வந்துடும். 36னாக்கா லென்த்தே நமக்கு 36 வந்துடும். அப்படியே நம்ம கரெக்டாகவே அதை பண்ணி கொடுத்துருவோம். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 70 ரூபா தான். 4 சைஸ் 70 ரூபா தான்.
70 ரூபா.
4 சைஸ் வந்துடும். கட்டுக்கு 20 பீஸ் தான், ஒன்றும் சிரமம் இல்லைங்க. அதுக்கு மேலே வேணால் நம்ம டபுள் கட்டு, 3 கட்டு அந்த மாதிரி எடுத்துக்கலாம் தாராளமாக. சூப்பர் பாலிங்க. சூப்பர் பாலிலேயே வந்து 22, 24, 26, 28 4 சைஸ் வந்துடும். இது நமக்கு 65 ரூபா தாங்க.
65 ரூபா.
65 ரூபா தான். சைடு பைப்பிங் துணி போட்டு அடிச்சு கொடுத்துருவோம். அடுத்து இந்த ஜிப்பு கம்பல்சரி எல்லாத்துலேயுமே ஜிப்பு வந்துருங்க. இதுலேயும் ஜிப்பு இருக்கும். எல்லாம் 22னா 22 லென்த் இருக்கும். 24னா 24 லென்த் இருக்கும். அதே சேம் தாங்க. 26னா 26, 28னா 28 இந்த மாதிரி லென்த்து கரெக்டாக நமக்கு பர்ஃபெக்டாக பண்ணி கொடுத்துருவோம். அடுத்து பார்த்தீங்கன்னா லைக்ரோங்க.
லைக்
லைக்ரோ, ஆமாம், லைக்ரோ பேண்ட்டுங்க இது. L, XL, XXL, 3XL 4 size free size நாலுமே நல்லா வந்துடும். நமக்கு 2 டபுள் சைடு பாக்கெட் வந்துருங்க. டபுள் சைடுமே நமக்கு அதே சேம் பாக்கெட் தொங்கல் பாக்கெட் கொடுத்துருவோம். பக்காவாக இருக்கும். பெரிய பாக்கெட்டாகவே கொடுத்துருவோம். உள்ள மொபைல்லாம் போடுற அளவுக்கு எல்லாமே அப்படி தாங்க. இது அப்படி டபுள் சைடு ஜிப்பு வந்துடும். உங்களுக்கு 95 ரூபா தான்.
95.
95 ரூபா தான். L, XL, double XL, 3XL 4 size வந்துடும். 4 சைஸ்லையுமே வந்து உங்களுக்கு 5 5 5 நம் அதே 20 பீஸாக தான் கட்டி வச்சிருப்போம். அதை சொன்னேன் இல்லைங்களா? நமக்கு மினிமம் நல்லபடியாக அவங்க எடுக்கணும். அதுக்கு மேலே கொடுத்தோன்னா அவங்களுக்கும் நம்ம ஒரு 3000 5000 கோட் பண்ணிட்டு வருவாங்க. இதே ஒரு கட்டு எடுத்தாலும் அவங்களுக்கு கிட்டத்தட்ட 4000 பக்கம் ஆகிப்போடும். அதனால் மினிமம் 20 பீஸ் எடுத்தாலே போதும் அவங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா டின்டின் ஃபேப்ரிக்குங்க.
Tintin fabric.
Tintin fabric நமக்கு 105 ரூபா தான். L, XL, double XL, 3XL 4 size வந்துடும். அதே 105 ரூபா தான். இது 105 ரூபா தான். என்எஸ் லைக்ரோங்க. என்எஸ் லைக்ரோவிலே 105 ரூபா தான் நமக்கு.
Okay.
இது டபுள் சைடு பாக்கெட்டு, ஸ்டிக்கரு எல்லாமே வந்துடும். 4 சைஸ் இதுலேயும் வந்துடுங்க. இது 20 பீஸ் தான். 20 பீஸ் எடுத்தால் போதும். அடுத்து பார்த்தீங்கன்னா பாப்கார்னுங்க. பாப்கார்னில் இது 110 ரூபாங்க பாப்கார்ன் மட்டும். அதான் பாப்கார்ன் ஃபேப்ரிக் மட்டும் கொஞ்சம் ஹெவி ஜிஎஸ்எம்மாக இருக்கும். அதனால நம்ம அது ஒரு 2 ரூபா 3 ரூபா எச்சு வரும், அவ்வளோதாங்க. ஆனால் இதுலேயே நமக்கு 4 சைஸ் வந்துடுங்க. L, XL, double XL, 3XL 4 size compulsory வந்துடும். எல்லாமே கலர் வந்து நமக்கு லுக்கான கலர் தாங்க. ஏற்கனவே பார்த்துருப்பீங்க. எல்லாமே வந்து ரொம்ப லைட் கலர்ஸ் போட மாட்டோம். மென்ஸுக்காகவே எல்லாமே நம்ம செலெக்ஷன் பண்ணி நீட்டாக டார்க் கலர்ஸ் மட்டும்தான் போடுவோம். மற்ற மாதிரி கலர் கிடைக்கல கலந்து விடுவோம் அப்படிலாம் பண்ண மாட்டோம். நம்மளும் உடுத்தணும், மற்றவங்களும் அதே மாதிரி நம்ம என்ன நினைக்கிறோமோ அதே தான் அவங்களும் நினைப்பாங்க. அதனால் மென்ஸுக்கான கலர்ஸ் எல்லாமே நம்மகிட்ட எப்பவுமே அவைலபிளாக இருக்கும்.
சூப்பர்.
இது ஸ்பைடர் டைடுங்க, கராராக சொல்லுவாங்க. இது 110. இது மட்டும் L, XL, double XL வந்து இதில் வந்து கட்டன்ஸ் எக்ஸ்ட்ரா வருங்க.
110.
பார்க்க நமக்கு நியூ டிசைன்ஸ் ஸ்டார்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த ஒவ்வொரு டிசைனும் அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். அடுத்தடுத்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் பார்த்தீங்கன்னா புது புது டிசைன்ஸ் அப்டேட் ஆகிட்டே இருக்கும். இது 110 தான். 4 சைஸ் வந்துருங்க இதுலேயுமே நமக்கு.
சூப்பர்.
இது லைக்ரோவிலே full folding. L, XL, double XL, 3XL வந்துடும். நமக்கு 103 ரூபா தான்.
103 ரூபா.
103 ரூபா தான். L, XL, double XL, 3XL 3 4 size வந்துடும். டபுள் சைடு ஜிப்பு கம்பல்சரி எல்லாத்துலேயுமே இருக்கும். ஸ்டிக்கரும் அடிச்சு கொடுத்துருவோம். நமக்கு ஃபுல் போல்டிங் வந்துடுங்க இதில். அடுத்து கிரிண்டல். கிரிண்டல் வந்து பாக்ஸ் செக்குடு டைப்புங்க இது.
Okay.
XL, double X, L, XL, double XL, 3XL 4 size வந்துடுங்க. 4 சைஸில் வந்து நமக்கு 105 தாங்க.
105 தான்.
105 தான். 4 சைஸ்லுமே சேர்ந்து 105. Double side sticker, zip, sticker எல்லாமே அப்படியே வந்துடும். நமக்கு 4 சைஸில் 20 பீஸ் தான். எல்லாமே 20 20 தாங்க. அதிகமாக எடுக்க வேண்டாம் நீங்கள். இது 103 ரூபாங்க. லைக்ரோ ஷார்ட்ஸ். லைக்ரோலேயே உங்களுக்கு இந்த மாதிரி செக்குடு டைப் வந்துடும். பிரிண்டிங் டைப்புமே வந்துடும். இது 103 ரூபா தான் உங்களுக்கு. இந்த லைக்ரோவிலே half curtains folding.
Half cut.
Half curtains இது 103 ரூபா தான். உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இங்கே வந்து கட்டன்ஸ் வந்துடும். போல்டிங் 3 போல்டிங் அடிச்சிருக்கோம். ஸ்டிக்கர் இருக்கும். L, XL, double XL, 3XL 4 size வந்துடுங்க. 4 சைஸுமே ஒரே ரேட்டு தான் நமக்கு. ஆவரேஜாக எடுத்துக்கலாம்.
ஓகே.
டின்டின் பேண்ட்டுங்க இது. அது ஷார்ட்ஸு பார்த்தா இப்போ டின்டின் பேண்ட் இது. இது 105 ரூபா தாங்க. L, XL, double XL, 3XL எல்லாமே நமக்கு ஒரே ரேட் 105 தாங்க. Super poly L, XL, double XL, 3XL double side pocket எல்லாமே வந்துடும். நமக்கு 4 சைஸ் வரும். இது 110. சூப்பர் பாலி 110 ரூபா தாங்க.
110.
சுமாரிங்க டிசைன் பேண்ட்டு மாதிரிங்க. கட்டன்ஸோட கொடுத்துருக்கோம். இது 115 ரூபா தாங்க. 5 ரூபாய் எச்சு மாதிரி இது மட்டும் கட்டன்ஸ் வரதுனால. இதில் மட்டும் ரெண்டே சைஸ்ங்க. XL, double XL 2 size தான். எல்லாருமே வந்து இது விரும்பி போட மாட்டாங்க. கொஞ்சம் மீடியமான ஆள் போடுறதுனால நம்ம எல், XL, double XL மட்டும் போட்டிருக்கோம். அடுத்தடுத்து கேட்குனாங்க அப்படின்னாக்கா நம்ம டபுள் XL, 3XL போட்டு கொடுத்துடலாம். இப்போ எல்லாமே ஸ்டைலும் பார்த்துருக்கிறீங்க. இதுவும் போக ஒரு சில ஸ்டைல் இப்போ தான் ஸ்டிச்சிங்கில் போயிட்டுருக்கு. நீங்கள் நாளைக்கு நாளைக்கு கழிச்சு வரும்போது புது அப்டேட் வந்திருக்கும். நம்ம பிசி டிஸ்பிளே பண்ணி வச்சிருப்போம். வாட்ஸ்அப்பில் கேட்லாக்லேயே வச்சிருப்போம். நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் போட்டால் போது உங்களுக்கு கேட்லாக் அப்படியே டெலிவரி ஆயிரும். நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம கடைக்கும் நேரில் வந்து நீங்கள் கம்பெனியும் பார்த்துக்கலாம். உள்ள ஸ்டிச்சிங் பண்ணிட்டு இருக்கோம். சொந்தமாக தான் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம ரூம் இது தனி ரூமில் இருக்குங்க. ஏன்னா ரூம் அங்கே ஸ்டிச்சிங் பண்ணுற இடத்துல வைக்க முடியாது.
ரூம் தனியாக இருக்குது. ஸ்டிச்சிங் பக்கத்துலேயே பண்ணிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் தாராளமாக அந்த நேரில் பார்த்துட்டு விசிட் பண்ணிக்கலாம். பீஸ் நம்ம வேணுங்கிற அளவுக்கு வாங்கிக்கலாம் அல்ஹம்துலில்லாஹ்னு.
நன்றிண்ணே.
ஓகேண்ணா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.